நேற்று நீ சிம்மாசனத்தில் ஒரு மணி நேரம் அசந்து தூங்கி விட்டாயாமே அதைத்தான் சொன்னேன் கண்ணிருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள் ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன் உம் உலகையை கட்டி காக்கும் திருமால் கூட எதற்காக பாம்பு படுக்கை வைத்திருக்கின்றா இவ்வளவு ஏன் ராஜராஜ சோழன் கூட போர்க்களத்தில் குதிரையிலே தூங்குவாரா நித்தட உன்னை நம்பித்தானேடா இந்த நாடே இருக்கிறது கடமை செய்யும் நேரத்தில் கண்டபடி தூங்காதே போடா போடா வணக்கம் அரசே உம் உம் மண்ணா என்ன நாம் அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள் அப்படியா என்ன என்னடியா அமைச்சரே வரும் உம் அமைச்சரே உத்தரவு மன்னா எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா ஏ <tries> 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 வருடம் முழுவதும் வந்தாலும் மன்னரின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடிகிறதா உங்களால் வீணர்களே உங்களுக்கு பேர் வீரர்களா என்றைக்கு என் சினத்திற்கு சின்னாபண்ணமாக போகிறீர்கள் என்று தெரியவில்லை ராஜாதி ராஜ ராஜா மார்த்தாண்ட ராஜ கம்பீர ராஜகுல திரக ராஜ பராக்கிரம ராஜ வைராக்கிய மாமன்னர் இருபத்தி மூணாம் புலிகேசி பராக் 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 கவனித்தீரா எதை மன்னா இவன் பாடிய துதியை கவனித்தீரா இல்லை மன்னா நீர் தான் சரியாக கவனித்தீர் எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு ராஜாதி ராஜாதிராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர ராஜக்குள்ள நிலக ராஜவராக்கிரம ராஜ வைராக்கிய மாமன் எப்பொழுதாவது கவனித்தீரா ஒன்றும் விளங்கவில்லை என்று நேரெல்லாம் ஒரு அமைச்சன் ராஜ குழு துங்கும் போய் விட்டு விட்டாருஜா விட்டு விட்டாராம் நெஞ்சு புறுக்கவில்லை இப்பொழுது என் வாழை வாழை வீட்டிலேயே வைத்து விட்டேன் ஒரு சிறையில் அடைத்து குதிரைக்கு போடும் கொள்ளை உணவாக குடுங்கள் ஒருவேளை மட்டும் உணவு உண்ணும் நேரம் தவிர மற்ற நேரம் முழுவதும் இந்த துதியை இவன் தொடர்ந்து சரியாக பாடிக்கொண்டே இருக்க வேண்டும் இழுத்துச் செல்லுங்கள் இங்கிருந்தே தொடங்க வணங்குகிறேன் ராஜகுருவே வாழைய பல்லாண்டு நீ வாரி வாரி வழங்கிய தண்டனைகளை பார்த்து கொண்டுதான் இருந்தேன் ராஜகுருவாக அல்ல ஒரு மாமனாக எனது மருமகனின் நுட்பமான அறிவாற்றலை கண்டு வியந்து கொண்டிருக்கின்றேன் வியந்து எல்லாம் தாங்கள் ஊட்டிய அறிவு அமுதும் ராஜகுரு அமருங்கள் அமருங்கள்

வெரி கிளர் எங்கள் எல்சிபத்ராணி கொலாலம்பூரிலும் நம்ம சோலபுரத்திலும் தான் தங்க கிணறு தோண்ட சொன்னார் தங்க மட்டும் கட்சி சி ரொம்ப சந்தோஷப்படுவார் ஒரு முறை அந்த தங்க கிணறு போவா நிச்சயமாக உறக்கம் மன்னர் வருவது கூட தெரியாமல் பகலிலே உறக்கமா உனக்கு துளைத்து விடுவேன் மாறுமுறை நீ இதே போல் தூங்கினாய் மீசையை மூக்கு வழியாக விட்டு மூளையை குதறி விடுவேன் ஜாக்கிரதை மன்னிப்பு கிராதகா இதுதான் நமது தங்க கிணறு பார்த்தாயா மூன்று வருடமாக குத்தி குடைந்தெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ன வேணாலும் உங்கள் ஊரில் படித்த வழங்கப்படும் சர் பட்டத்தை எங்கள் மாமன்னருக்கும் வழங்கினால் மாமன்னர் இருபத்தி மூன்றாம் என்று அழைக்க ஆவலோடு உள்ளோம்

கொடி இடேன் பார்களே அது இதுதான் ஏன் கண்ணே உன் இடையில் என்ன குடி படரடுவாய் முல்லை கொடியா அல்லது மல்லி கொடியா போங்கள் மன்னா நீங்கள் ஒரு குரும்புகார காலை உம் சற்றபொறு ஆபரணங்களை கலைத்து விட்டு வருகிறது யாரங்க என்னடா குவிந்து கிடகிறீர்கள் மன்னரை காணவில்லையே ஐயோ மன்னா ஏய் மாமிச மலைிலே எழுந்து துளங்கடா நீங்கள் எழுந்திருங்கள்

அந்த புறம் மகிழ சுந்தரனே போற்றி போற்றி ஆயக்கலை அனைத்தும் கற்ற இந்திரனே போற்றி போற்றி அன்னதடை சிந்தையிடை கன்னியர்கள் கண்ணுவிடும் தென்னவா ஏ மன்னவா என் மன்னவா என்ன கலவி இழுத்துக் கொண்டிருக்கின்றாய் குமரிகள் குமைந்து கிடக்கும் இந்த அந்த பாட வேண்டிய ராகம் ஆகுது அடிக்கிற அடியில் தாரை தப்பட்டைகள் கிழிந்து தொங்க வேண்டாம் மன்னர் மன்னா தளபதி அகண்ட முத்து என்ன விஷயம் சொல்லுங்கள் மன்னர் மன்னா இப்படி நம்மை பூண்டோடு அடிமைப்படுத்த துடிக்கும் வெள்ளையனுக்கு ஆதரவாக நிற்கிறீரே சந்தோஷமாக வரி கட்டுகிறீரே நம் மண்ணின் வீரமா இது வெள்ளையனை எதிர்ப்போம் மன்னா வீரமரணம் அடைய நான் தயாராக இருக்கிறேன் ஓஹோ என்றால் தங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அதுதானே மன்னா நான் தமிழ் ரத்தத்தின் சொத்து அப்படி என்றால் நான் ஒரு கயிறு தருகிறேன் எளிதில் கிடைத்துவிடும் வீரத்திற்கும் ராஜதந்திரத்திற்கும் வித்தியாசம் தெரியாதவன் மாதம் தோறும் சம்பளம் வாங்குகிறாய் அல்லவா வாங்கி கொண்டு பேசாமல் இரு அல்லது வீட்டிற்கு போய் குப்பலப்படுத்த உறங்கு மண்டைக்கு மேல் மண்டை இருந்தால் மட்டும் போதாது மதி வேண்டும் மதி என்னை ஆமா இந்த இரு அழகிகளும் நம்ம அந்த புறத்தை ஒரு நாள் கூட அலங்கரிக்கவில்லையே என்ன காரணம் யார் செய்த தாமதம் அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்ன ஓ தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம் இவர்கள் இருவரும் இன்று இரவு உங்கள் உறவு என்ன அமைச்சர் அல்லவா கருத்துக்களை மிக கச்சிதமாக கவுகிறீர் போங்கள் மன்னர் மன்னா ஆம் நான் தான் தங்களை காண புலவர் பாலபத்திர ஓனாண்டி வந்திருக்கிறார் பாலபத்திர ஓனாண்டி வந்து தொலைய சொல்லும் ஓனாண்டி கோணாண்டி எனதர்ம இருபத்தி மூன்றாம் புலிகேசியே நீ வாழ்க நின் கொடை வாழ்க அமைச்சரே ஆம் தாங்கள் வந்த நோக்கம் என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன் பாடும் பாடி தொலையும் மன்னா மாமன்னா நீ ஒரு மாமா மன்னா நான் நீ ஒரு அரசியலில் நீ நீடிச்சி தேடி வரும் வறியவர்க்கு மூடா நெடுங்கதவு கதவு என்றும் மூடாமல் மறைக்காமல் நீ உதவு எதிர்த்து நிற்கும் படைகளை நீ புண்ணாக்கு மண்ணோடு மண்ணாக்கு இந்த அகிலத்தை அடைகாக்கும் அண்டங்காக்கையே சிங்கத்தின் குகைக்குள்ளே வந்து அதனுடைய பிளறிய பிடித்து தொங்கவா பார்க்கிறாய் நான் என்ன குற்றம் செய்தேன் மன்னா எதற்காக நான் என்னை திட்டினாய் திட்டினேனா தங்களை பாராட்டி பாடல் தானே பாடினேன் அமைச்சரே என்ன பிதற்றுகிறார் உனாண்டி சிறிதும் இடைவெளி இன்றி மன்னரை பார்த்து திட்டினாயே எதற்காக எப்போது திட்டினேன் புழுகாதே புலவா மன்னரை பார்த்து மாமா மன்னன் என்றாயே ஆமாம் மாமன்னர் என்றால் பெரிய மன்னர் மாமா மன்னர் என்றால் மன்னர்களுக்கெல்லாம் மன்னர் என்று கூறினேன் மன்னரின் முகம் பார்த்து முள்ள என்றாயே ஆமாம் மாறி என்றால் மழை முள்ள நிலத்தில் பெய்கின்ற மழை போன்றவனை என்று கூறினேன் முடிச்சவிக்கி அரசியலில் போடுகின்ற சூழ்ச்சியான முடிச்சுகளை அவிழ்ப்பவன் என்று கூறினேன் மூடா என்றாயே அடுத்த வார்த்தையை சேர்த்து பார்க்க வேண்டும் தேடி வரும் வரியவர்களுக்கு அள்ளு கொடுக்கின்ற மூடாத கதவுடையவன் என்று கூறினேன் துண்ணாக்கு எதிரிகளை புண்ணாக்குங்கள் என்று சொன்னேன் வேறு என்ன சொன்னா அமைச்சர் என்ன இந்த முறை மாட்டுவா மற்றா மாற்றான் உம் என் மூக்கை குறிபார்த்து அண்டங்காக்கா என்று சொன்னாயடா என்ன அர்த்தம் அண்டம் என்றால் உலகம் காக்கை என்றால் காப்பாற்றுவது உலகத்தை அரத்தான் நீ மறுக்கின்றது உனக்கு பரிசும் கிடையாது ஒன்றும் கிடையாது உதைப்பதற்குள் ஓடிவிடு மண்ணா என் சாபத்திற்கு ஆளாகாதீர்கள் வயதிலே மூத்தவன் என்ற முறையில் சொல்லுகிறேன் அளவுக்கு அதிகமாக நடக்கிறேன் எதற்கும் ஒரு எல்லை உண்டு தே பானப்பத்திர ஓனாண்டி என்னிடமா எதிர்த்து பேசுகிறாய் இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் கண் விழிகள் இரண்டும் பிதுங்கி வெளியே தூங்க போகிறது யாரங்கே அந்த மூக்குப்பிடி அள்ளி அவன் முகத்தில் போடுங்க இது அநியாயம் அக்கிரமம் எனக்கு இது நியாயம் நன்றாக தூவுங்கள் அடே ஓனாண்டி புலவா உனக்கு ஒருவனுக்கு மட்டும் தான் மூக்குப்படி தந்ததை இனி இந்த அரண்மனைக்குள் எந்த புலவன் கால் வைத்தாலும் அவனுக்கு மிளகாய் தண்டனை கருவம் தலைக்கேறிய மன்னா உ நாணவம் அழியப் போகிறது அழிவாம் அழிவு என்னை அழிக்க எவளடா வருவா என்ன மங்கனி பாண்டியரை அண்ணா அரண்மனை வாயிலில் எட்டு புள்ளி கோலம் தான் போட்டுள்ளார்களாமே ஏன் பதினாறு புள்ளி கோலம் போட மாட்டார்களாமா வீணாக என் வாளுக்கு வேலை வைத்து விடாதீர்கன்னா கோலத்திற்கெல்லாம் வாளை தூக்க வேண்டாம் இது போன்ற சிறிய விஷயங்களை என் பொறுப்பில் விட்டுவிடுங்கள் நான் பார்த்து கொள்கிறேன் அண்ணா என்ன வல்லவராயனம் இருந்து ஓலையோடு புறா வந்துள்ளது இதை தயார் செய்து விடுங்கள் சற்று நெய்யை தூக்கலாக ஊற்றி நன்கு சிவக்கும்படி இந்த ஓலைக்கு இப்போது மன்னரிடம் வேலை இல்லை இது மன்னர் உனக்கு தரும் அன்பு பரிசு உற்சாகமானத்தை விற்பதற்காக நீங்கள் எங்கள் ஊருக்கு வருவீர்கள் என்று நிச்சயத்துறை கூறியிருந்தார் இதுதான் அந்த பாடம் தயாரிக்கும் முறையோ எஸ் மண்ணா இந்த பாடத்தை பெரியவர் முதல் சிறியவர் வரை யாரு வேண்டுமென்றாலும் குடிக்கலாம் தவிர வியாபாரத்தில் கிடைக்கும் லபத்தில் தங்களுக்கு முப்பது பர்சன்ட் இன்னமாக தருகிறோம் வெளிநாட்டுக்காரன் வெளிநாட்டுக்காரன் தான் ஆனால் உள்ளூர் உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்பட மாட்டார்களா மங்கினி பாண்டியரே மங்கினி தனமாக பேசாதீரையா உள்ளூர் பாதிப்பு முக்கியமா இனமாக பணம் கிடைப்பது முக்கியமா அவசரப்பட்டு விட்டேன் இனம் தான் நம் அரசின் உயிர் மூச்சு அது நீங்கள் ஆரம்பியுங்கள் நல்ல சுத்தமான நீரில் பாதிக்கு பாதி கரும்பு சேர்த்து அதோடு ஒரு பங்கு புளியங்காயும் மிளகும் திப்பிலியும் சேர்த்து நன்கு கொதிக்க வைக்க வேண்டும் கொதி நிலையில் ஒரு கை நிறைய மண் குழுக்களை அள்ளி அங்கில் போட வேண்டும் காரியங்களை ஒட்டு கேட்பதே தவறு இதில் ராஜா முன் வாந்தினரா யாரே இவனை இழுத்து சென்று அறப்படி கட்டணை காதுக்குள் விடுங்கள் அவ்வளவு மறுகாது வழியாக வர வேண்டும் அதை நான் மறுநாள் வந்து பார்க்க வேண்டும் தங்களுக்கு எல்லாம் பாந்தியே வராத வாந்தியா நானெல்லாம் எல்லாம் சாக்கரைக்குள்ளேயே ஒரு மாமாங்கம் கூடு கட்டி வாழ்ந்தவத்தை காரணம் என்னை வாந்தி எடுக்க வைக்க யாராலும் முடியாது தெரிந்து கொள் பார்த்தாலே தெரிகிறது தெரிகிறதா பிறகு அந்த நீரை நன்கு ஆற வைத்து அதனுள் ஒரு முயலை மூன்று நாட்கள் நன்கு நீந்த செய்ய வேண்டும் பிறகு அந்த நீரை எடுத்து பாம்பு கட்டிப்பட்ட சட்டையில் நன்கு வடிகட்ட வேண்டும் அரை மணி முழுவதும் நாரி நசநசத்து விட்டது. இந்த பானங்களை விற்க பூரண அனுமதி தருகிறேன் தாராளமாக நம் ஊருக்குள் வியாபாரத்தை தொடங்கி விட்டு தள்ளுங்கள் அந்த இனாம் இனாம் அந்த பானத்தின் பெயர் என்ன எங்க உள்ள அதே பெயர் வைக்கலாம் இல்லையா ஆங்கிலத்தில் தலைப்பா உள்ளே உங்களது ஆங்கில பூர்வீகமே இருக்கலாம் ஆனால் கண்டிப்பாக தலைப்பு தமிழில் தான் இருக்க வேண்டும் ஆமாம் அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம் பிறகு யார் அவசியப்படுவது கூப்பிடு அந்த ஆங்கிலத்துக்கு அர்த்தம் சொல்லுவவரை ஒன்றின் பெயர் சிஸ்டர் மாலா அதாவது சிஸ்டர் மாலா என்பவர் இந்த பானம் தயாரிப்பை கண்டுபிடித்தார் சோ இதற்கு அவர் பெயரே வைத்து விட்டோம் சிஸ்டர் என்றால் என்ன சகோதரி என்று அர்த்தம் யாருக்கு சகோதரி எனக்கு சகோதரி வயது என்ன இருக்கும் புரட்டாசியுடன் முடிகிறது

துரையிடமிருந்து செய்தி வந்தது என்ன மாமா நேற்று அவர் சுந்தரவதன தொப்பில் மான்வேட்டையில் ஈடுபட்டிருந்த பொழுது எவனோ ஒருவன் குறிபார்த்து கவன் கல்லால் தாக்கிவிட்டு அவருடைய ரதத்தை சுக்குனோராக நொறுக்கி விட்டானாம் ஐயோ பிறகு உடன் இருந்த ஆலோ பெற்று சொன்னானாம் நிக்சனை தாக்கியவன் அச்சு அசல் உன்னை போலவே இருந்தான் என்று என்ன நம்ம குறிபார்த்தா குறிபார்த்து எறுவதற்கும் நம்மனருக்கும் என்ன சம்பந்தம் மன்னியுங்கள் மன்னா அவசரத்தில் உண்மையை உளறிவிட்டேன்

என்ன தெரிகிறது அது ஒண்ணும் இல்லடா ஆமாம் உன் பெயர் என்ன வேலையெல்லாம் முடித்துக் தான் மேலே பார்த்துக் கொண்டிருந்தாயா இல்லை காலையில் ஒன்பது பத்துக்கு வேலைக்கு வருவது ஈட்டியை நீட்டி பிடித்தபடி சுவரோடு சுவராக பள்ளியை போல் ஒட்டி இருந்துவிட்டு மாலை ஐந்து மணி ஆனவுடன் வீட்டுக்கு ஓடி விடுவது இடையில் ஒரு மணி நேரம் உணவு விடுமுறை வேறு ஐந்தறிவு ஜீவன் போல் உங்களுக்கு எல்லாம் ஒரு வாழ்க்கை கேட்டால் அரசாங்க உத்தியோகம் என்று வெளியே பீத்திக் கொள்வது அல்லக்கை முண்டமே ஒழுங்காய் வேலை பார்ப்பவர்கள் கூட உன்னை பார்த்து கெட்டு விடுவார்களா மாதம் பிறந்தால் சம்பளம் வாங்குறாய் அல்லவா என்ன நோம் மன்னா இனிமேல் உனக்கு வெட்டி சம்பளம் கொடுக்க முடியாது என்னை வேலை விட்டு தூக்கி விடாதீர்கள் மன்னா அப்படி என்றால் உனக்கு ஒரு பரிகாரம் என் கேள்விக்கு விடை சொல்லு கேளுக்கள் மன்னா தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பயில் கட்டையால் அடிப்பான் அவன் யார்

அடே அங்கிருப்பவனே உனக்கு தெரியுமா அடே உன்னை தரனா அடே ஐயா அருசனி புத்தா காப்பாத்து உனக்கு தெரியுமா சத்தியமா சத்யவை எனக்கு தெரியாது மல்லாஹா மல்லாஹா அவரினம் கேட்போம் உனக்கு தாக்கில்ல தாக்கில்ல உம் அந்த பயம் இருக்கட்டும் மண்ணா மண்ணா என்ன இங்கே தங்களின் உடல் மூடப்பட்டிருக்கிறது இங்கே அவரின் தலை மூடப்பட்டிருக்கிறது எதற்காக இங்கே என்ன நடக்கிறது அந்த உடல் இந்த தலையோடு இணைய போகிறது அந்த உடல் இந்த தலை அப்படி என்றால் குலயா குலயல்ல கலை கொலை எப்படி மண்ணா கலையாகும் நீர் மங்கினி அமைச்சர் என்பதை மணிகூர் முறை காட்டிக்கொண்டே இருக்கின்றாய் இல்லை மண்ணா இந்த இணைப்பு எப்படி சாத்தியமாகும் அதோ அப்படி சாத்தியமாகும் தாங்கள் புஜபல பராக்கிரமசாலி போலவே தோற்றம் அளிக்கிறீர்களே எத்தனையோ இடையராத பணிகளுக்கு மத்தியிலும் இந்த மகா சிந்தனை உங்களுக்கு எப்படி தோன்றியது அப்படி கேளும் அமைச்சர் நான் ஒரு மாவீர சக்கரவர்த்தி என்பது ஒருபுறம் இருக்கட்டும் இருந்தாலும் என் உருவத்தை ஓவியமாக வரைந்து வைத்தான் சட்டு டொங்கன் போல்